இங்கே வந்தார். அவருடைய தந்தையார், அவருடைய சகோதரர்கள், அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டிலே. அந்த வயோதிபர்களை ஒரு மூன்று மாதம் கவனிக்க வேண்டும். அவர் நடந்து தெரிவார். நேரம் வந்தால் அவர் எதுவும் விழுந்துட்டால் அவரை தூக்கி டெலிபோன் ஏதோ தொடர்புகள் மூலம் அவரை சொன்னால் அந்த மற்றவர்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதற்காக, என்றால் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டிலே இருக்கும் இருப்பதால் கிட்டத்தட்ட பதினேழு இளைஞர்களை கேட்டேன். அதில் ஒருவர் தான் ஓம் என்று சொன்னால் தான் கவனிக்கிறது. மற்றவர்கள் அதை பஞ்சுப்பட்டார். ஆனால் அந்த இளைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த ஒரு மூன்று மாதம் கவனித்ததுக்கு கிட்டத்தட்ட அவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார்கள் அந்த இளைஞர். அதை விட அவர் வெளிநாட்டுக்கு வருவதற்கு அவர் எல்லாம் தெரிகிறார், தாங்கள் அரைவாசி காசு தருகிற பணம் தருவதாக கூட கூறியிருக்காங்க. என்னத்துக்கு சொல்றேன், எந்த வாய்ப்புகளையும் தவற விடாதீர்கள். ஏனென்றால் சந்தர்ப்பம் என்றது எந்த ரூபத்திலும் உங்களுக்கு கிடைக்கலாம். இங்க இருந்து நான் வெளிநாட்டுக்கு சென்ற பிற்பாடு கூட என்னால் நான் அந்த உதவியை இங்கு செய்வதற்கு பல முயற்சிகள் எடுத்த போதும் இங்கிருந்தவர்கள் யாரும் அதை அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அந்த உதவிகள் செய்வதானால் தாங்கள் தான் செய்ய வேண்டும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது என்று எங்களுக்கு கட்டளை இருக்கிறதால என்னால் அந்த உதவிகளை செய்ய முடியாமல் போனது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் அந்த நடந்த இறுதிக்கட்ட போரிலே பல பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுடைய கல்வியை இடைநிறுத்திவிட்டு வெளியேறிவிட்டார்கள் என்ற ரீதி அறிந்து அவர்களுடைய விவரங்களை உடனடியாக திரட்டி இந்த இடைப்பட்ட கல்வியை தொடர வேண்டும் என்பதற்காக நான் அங்கு வாழுகின்ற மக்களிடம் கொண்டு சென்று இதை கொடுத்து இந்த பிள்ளைகளுக்கு நேரடியாக உதவுங்கள் என்று சொல்லி நான் கேட்டுக்கொண்டேன். அப்பொழுது கூட நீங்கள் கவனமாக இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எத்தனையோ பேர் இதை கேலியும் கிண்டலுமாக பார்த்தவர்கள் உண்டு. இது சில நேரம் வெற்றிமலை நாதன் ஒரு தொழில் தொடங்கி விட்டாரா அல்லது அவருடைய உழைப்புக்கான வழி என்னென்று ஆரம்பித்து விட்டாரா? இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியை செய்வதற்காக, இந்த அமைப்பை நடத்துவதற்காக இங்கே இலங்கை பணம், என்னுடைய சொந்த பணத்திலிருந்து எண்பதினாயிரம் ரூபாய் மாதம் தேவைப்படுகிறது. இது நானும் என் மனைவியும் உழைத்துத்தான், எங்களுடைய முயற்சியில் தான் இந்த பணத்தை செலவு செய்கின்றோம். அப்ப அதை கொண்டு சென்று அந்த மாணவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இடையிலே கிட்டத்தட்ட ஒரு மாணவரை தொடர்பு ஏற்படுத்துவதற்கு எனக்கு இங்கு இங்குள்ள பணத்தின்படி ஆறாயிரம் ரூபாய் முடியும் ஒரு மாணவரின் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது. அதைவிட தொலைபேசியில் உரையாடுவது என்பது எல்லாம் மேலதிகமான செலவு. இப்படி நான் அங்கே இருந்த அந்த உதவிகளை பெற்று கொடுப்பதன் மூலம் இங்குள்ள நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் அந்த உதவிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். சில நேரத்தில் எனக்கு நேரமே இருப்பதில்லை. ஆரம்பிச்சு சொன்னேன், சில நேரத்தில் ஏன்றால் இப்படி ஒரு நிகழ்வை தொடங்கும் என்றால் சாப்பிட நேரம் இல்லை. ஒரு முறை நான் இரு பின்னேரத்திலே வருவேன், காலையிலே சென்று விடுவேன். இது ஒரு சிரிப்பு அல்லது ஒரு நகைச்சுவையாக கூட இருக்கும். என்னுடைய மகள் என்னுடைய தாயிடம் கேட்கின்றார், அம்மா இரவிலே வந்துட்டு பகலிலே ஒருவர் ஓடுகிறார், அவர் யாருன்னு சொல்லி. அப்பொழுது தாயார் சொல்லுகிறார்கள், அதுதான் உங்களுடைய அப்பா. அப்ப சின்ன மகன் வந்துட்டு கேட்கிறார், சொல்லவே இல்லையே. அதுக்கு பெரிய மகன் சொல்லுகிறார், முகச்சாக்கு பார்த்துட்டு நான் நினைத்தேன் நான் சொல்லி, என்றால் இதுதான் என்னுடைய நிலையாய் இருந்தது என்று சொல்லிட்டு நான் பிள்ளைகளை சந்திக்க முடியும் அப்படி எனக்கு வேலைப்படும். அதை விட அங்கே இருந்து இங்கே இருந்து எனக்கு எத்தனையோ மிரட்டல்கள், இது ஒரு பெரிய சவால், எத்தனையோ அச்சுறுத்தல்கள். ஒரு பகுதி சொல்வார்கள் இவர்கள் இவர் மறு அந்த பகுதியால் என்று, இன்னொருவர் சொல்வார் இவர் இந்த பகுதியால் என்று. ஏன் எங்களுடைய சொந்தங்கள் கூட எங்களை நிறைய விமர்சிப்பார்கள். இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு நான் உங்களோடு இந்த உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதற்கு எனக்கு அந்த அந்த கனமான உள்ளத்தை தந்த அந்த ஆண்டவனுக்கு நான் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சில நேரம் என் மனைவிக்கு நான் சொல்வது உண்டு, எனக்கு மழை நல்லாக பிடிக்கும். ஏனென்றால் இந்த மண்ணிலே நான் அழாத நாட்கள் இல்லை. ஒரு நேரத்தில் இந்த மழை வரும்போது நான் நிறைய அழுவேன். ஏனென்றால் அன்றுதான் நான் அழுவது மற்றவருக்கு தெரியாது. ஏனென்றால் என்னுடைய மனத்திலே இருக்கின்ற வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே சொல்லில் அடங்காதவை. என்னை நன்றாக இறைவன் ஏன் படைத்தான் என்று நான் நினைக்கின்ற போதெல்லாம் அதுதான் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமா. அதே போல உங்களுக்கு உதவ வேண்டும் என்றதுக்காக என்னை இறைவன் பல ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி வைத்திருக்கின்றார். அந்த உதவிகளை நான் இல்லாவிட்டாலும் என் பிள்ளைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை எனது விருப்பம். அதே போல நீங்களும் உதவி என்பது அதன் அவை பாட்டி சொல்வார், அறம் செய்ய விரும்பும். உங்களுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் அது சிறு குண்டூசியாத்தல் இருந்து மற்றவர்களுக்கு நீங்கள் கட்டாயம் என்ன சிறு வாய்ப்பு இருந்தாலும் ஏதோ ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன சொல்ல, ஆண்டவனிடம் நீங்கள், நாங்கள் கோயிலுக்கு போகின்றோம், எந்த ஆலயத்துக்கு போனாலும் ஆண்டவனிடம் போகின்றோம். ஆண்டவன் நேரடியாக வரமாட்டான். என்றால் ஆண்டவன் மனிதனோடு வாழ்ந்த ஒரு காலம் உண்டு நேரடியாக. அது நாங்கள் மனிதத்தை மனிதன் கடைபிடித்த காலத்தில் ஆண்டவன் எங்களோடு மனிதனாக வாழ்ந்தார். ஆனால் நாங்கள் இப்பொழுது எங்களுடைய மனித சமூகம் என்றது நாங்கள் விரட்டித்தான் வாழ்கின்றோம். ஆகவே இன்று நாங்கள் ஆண்டவனிடம் எவ்வளவுதான் வேண்டினாலும் எங்களுக்கு உதவ போகிறது இன்னொரு சக மனிதன் மூலம்தான் ஆண்டவன் அந்த செயலை செய்வார். ஆகவே நாம் பார்க்கின்ற, கேட்கின்ற, அதை சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதனிடமும் ஏதாவது ஒரு நிறைவான அல்லாத ஒரு திறமை இருக்கும், அதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். பணம் தான் உதவ வேண்டும் என்றில்லை, நாங்கள் உதவ வேண்டும் என்றுதான் அவை சொன்ன போல அறம் செய்ய விரும்ப அதாவது நினைத்தாலே. இதிலே மகாபாரதத்திலே ஒரு இந்த செய்தியை நான் சொல்லும் போது கர்ணன் என்ற ஒரு பாத்திரம், அதிலே பாண்டவர் சபையிலே கர்ணன் அவமதிக்கப்பட்டு விட்டான் என்று தனது தேரோட்டியாக இருக்கின்ற கர்ணனை துரியோதனன் அந்த தேசத்துக்கு அரசனாக்குகின்றான். அப்பொழுது அவன் தேரோட்டியா இருந்த காலத்திலே கூட கர்ணன் கொடுக்கின்ற ஒரு மற்றவர்களுக்கு உதவுகின்ற ஒரு தன்மை வாய்ந்தவன், எல்லாருக்கும் உதவ வேண்டும் என்று தன்னுடைய நண்பனை அரசனாக்கினது ஒருபுறம் அவனுடைய நல்ல குணமா இருந்தாலும் கூட துரியோதனுக்கு வந்து ஒரு மனதிலே ஒரு சின்ன ஒரு பொறாமையான எண்ணம், தான் அரசனாக்கினவன் கொடைவள்ளல் என்று மற்றவர்களால் போற்றப்படுகின்றான், தான் கொடுக்கவில்லையே என்று தன்னுடைய சேவகர்களை அழைத்து என் அரண்மனையில் அறக்கொடியை கட்டுங்கள் என்கின்றார். அறக்கொடி என்பது வறியவர்கள் வள்ளலை நாடுவர் நாடி வருவதற்கான அடையாளம். அப்பொழுது அந்த கொடியை கட்டினால் வறியவர்கள் தேடி வருவார்கள், இவரிடம் போனால் உதவி கிடைக்கும் என்று சொல்லி. அப்பொழுது அப்படி தன்னுடைய சேவகர்களை அழைத்து அந்த தன்னுடைய அரண்மனையிலே அறக்கொடியை கட்டுகின்றார். பலர் வந்து உதவி பெற்று போகிறார்கள். ஒரு பிராமணர் அடை ஒரு ஒரு சந்தர்ப்பத்திலே நாலஞ்சு நாட்டு அடை மழை பெய்கின்றது. அந்த நிலையிலே ஒரு பிராமணர் வருகின்றார் துரியோதனனை நோக்கி, மன்னா, எனது மகளுக்கு நாளைய தினம் திருமணம். இந்த திருமணத்திற்கு நான் பல தேசத்திலிருந்து மக்கள் வருகிறார்கள், ஆனால் சமைத்து கொடுப்பதற்கு காய்ந்த விறகு இல்லை. ஆகவே எனக்கு காய்ந்த விறகு மூன்று வண்டில் விறகு தேவை என்று துரியோதனிடம் சொல்லுகின்றார் அந்த அர்ச்சகர். அப்பொழுது துரியோதனன் தனது சேவகர்களை நாலாபுரமும் அனுப்பி எங்காவது காய்ந்த விறகு இருந்தால் இவருக்கு கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அவர் சேவகர்களும் அந்த ஊரிலேயும் சென்று வேறு இடங்களுக்கும் சென்று பல இடங்களும் தேடி பார்க்கிறார்கள். அங்கே அவருக்கு விறகு கிடைக்கவில்லை. ஆகவே அதை வந்து துரியோதனனுக்கு சொல்லுகின்றார்கள். துரியோதனனும் மேன்மேலும் முயற்சி செய்து அந்த விறகு கிடைக்காத காரணத்தால் அந்த அந்த பிராமணரிடம் சொல்லுகிறார், ஐயா, எனக்கு காய்ந்த விறகு இல்லை, ஆகவே நீங்கள் என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாது, விடைபெறுங்கள் என்று. அந்த பிராமணர் இவரிடம் இருந்து அங்கதேசத்துக்கு சென்று கர்ணனிடம் முறையிடுகின்றார். கர்ணமன்னா, என்னோட மகளுக்கு திருமணம், மூன்று நான்கு நாட்களாக அடைமழை பெய்கின்றது, எனக்கு காய்ந்த விறகு தேவை என்று அவர் சொல்லும் போது அந்த சொல் முடிக்கும் முன்னரே கர்ணன் தனது காவலாளர்களை அழைத்து எனது அரண்மனையிலே பாதியை பிரியுங்கள் என்று கூறுகின்றார். அந்த அரண்மனையிலே பாதியை பிரித்து அந்த காய்ந்த விறகுகளை அவருக்கு கொடுத்து அதை மழையிலே நனையாத வண்ணம் அவர் கொடுத்து அனுப்புகின்றார். அதே பிராமணர் அந்த துரியோதனனின் சபை வழியாக வெளியே வரும்போது துரியோதனன் கேட்கின்றான், ஐயா உங்களுக்கு காய்ந்த விறகு எப்படி கிடைத்தது சொல்லி. அப்பொழுது அந்த பிராமணர் சொல்லுகின்றார், கர்ண மகாராஜா எனக்கு இதை தந்தார் என்று. துரியோதனன் திருப்பி விசாரிக்கிறார். அவர் அரண்மனையிலே பாதியை பிரித்து கொடுத்திருக்கின்றார் என்று அறிந்தவுடன் தனது ஏவலாளிகளை கூப்பிட்டு இந்த அறக்கொடையை அறுத்தறியுங்கள், கொடுக்கிற எண்ணம் என்பது மனத்திலிருந்து வர வேண்டும், இடையில் வரக்கூடாது. ஆகவே அதைத்தான் இந்த எங்களுடைய சமூகத்துக்கு நான் சொல்லுகின்றேன், எண்ணுங்கள். முதலிலே வள்ளுவன் சொன்னது போல அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை என்று சொல்லி. எது இன்பம் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு உதவுவதுதான் முதன்மையான இன்பம். பாரா மற்றது அடுத்த விடயம் ஒன்று, நாங்கள் என்ன ஒரு சின்ன உதவியை செய்தாலும், ஒருவர் ஒரு உதவியை செய்தால் அல்லது சின்ன உங்களுக்கு தெரிந்தால் அவரை பாராட்டுங்கள். பாராட்டுவது என்பது ஒருவரை உயர்த்திவிடும், அவனை நல்ல மனிதன் ஆக்கிவிடும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இன்றைய இளைஞர்கள் மிகவும் உணர்ச்சி பூர்வமான அல்லது உணர்ச்சி வசப்பட்ட மக்களாகத்தான் பெரும்பாலான இளைஞர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே சொல்லிக்கொள்ள எங்களுக்கு இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் இந்த அறத்தை தான் வலியுறுத்துகின்றன. வீரத்திற்கு நாங்கள் முன்னுரிமை அளித்தாலும் அறத்துக்கும் முக்கியம். அறத்தோடு இருப்பவன் தான் கடைசி வரையும் வாழ்கின்றான். இந்த பாண்டவர் யுத்தம் நடந்து முடிந்த பிற்பாடு நூற்று பேர் இறந்து விட்டார்கள். அதன் பிற்பாடு தங்களுடைய பாண்டவர்கள் அரசாட்சி முடிந்து அவர்கள் மீண்டும் மேலோகம் சென்ற போது அங்கே நூற்றுவர்கள் சொர்க்கத்தில் இருந்தார்களாம். ஆனால் இங்கே எங்களுக்கு அவர்கள் தீயவர்களாக காட்டப்பட்டாலும் அவர்கள் சொர்க்கத்திலே இருந்திருக்கிறார்கள் என்றால் காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் பாண்டவர்களுக்கு மாத்திரம்தான் எதிரிகள், மக்களுக்கு அல்ல. அவை அவர்கள் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார்கள். கர்ணன் முடிச்சு உண்டியான் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவரும் அங்கே எல்லாருக்கும் கொடுக்கிறார்கள். கொடுப்பது என்பது மற்றவர்களுக்கு உதவுவது என்பது எங்கள் மன உதவுவதுதான். எங்களுக்கு எந்த துணையும் வராது, எங்களை போலீஸ் படை காப்பாற்றாது, எந்த இராணுவமும் காப்பாற்ற முடியாது, எந்த ஏவலாளிகள் எங்களுடைய இருப்பவர்கள் எங்களுடைய பாதுகாவலர்கள் யாரும் காப்பாற்ற முடியாது. எங்களை காப்பாற்றக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் அறம். அந்த உதவியை நீங்கள் முடிந்தவரை எல்லாருக்கும் செய்யுங்கள். நான் திருப்பவும் சொல்லுகிறேன், இந்த எங்களுடைய இந்த மண்ணிலே நாங்கள் சொல்லுகின்றோம், இலங்கை வேந்தன் ராவணனை கூட ஆதாரமாக சொல்லலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் எவ்வளவுதான் சிறப்பாக வாழ்ந்தாலும் நாங்கள் நேர் வழியை விட்டு கடவுளுக்கு கணக்கு கொடுக்காமல் மனச்சாட்சிக்கு மதிப்பளிக்காமல் சென்றோமானால், நாங்கள் உதாரணத்துக்கு சொல்லுங்கள், வள்ளுவர் சொல்லுகின்றார், அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புகழ் புறத்த புகழும் என்று. அதே போல இந்த ராமாயணத்திலே கம்பர் இந்த ராவணனை பற்றி பேசும் போதெல்லாம் ராமர் ராவணன் ராமரை பற்றி பேசும் போதெல்லாம் ராமருடைய அழகை பற்றி தான் பேசுவார். ராவணனை பற்றி பேசும் போதெல்லாம் அவனுடைய வீரத்தை பற்றி தான் பேசுவார். ராவணனை பற்றி பேசும்போது அந்த கடைசியில் ஒரு அவர் பத்தாயிரம் பாடல்களை எழுதியிருக்கின்றார். ராவணனை பற்றி பேசும்போது முக்கோடி வாழ்நாளும் உயர்ந்துடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் செருக்கிடந்த உயர்வியம் உடையவன் ராவணன். என்ற பொருள் என்னென்றால் மூன்று கோடி ஆண்டுகளை வாழ்நாளாக கொண்டவனும் பெரும் தவம் இருந்து அந்த பெரிய இறைவனுக்கு முன்னாலே, அந்த எல்லாம் வல்ல பெரியவனுக்கு முன்னாலே தவம் இருந்து அவரிடம் ஆசி பெறுகின்றான். இந்த ஒருவருக்குமே இல்லாத ஆசி இவர் வந்து எக்கோடி எந்த காரணம் மூன்று கோடி ஆண்டுகளுக்கும் எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்த வரமும். இந்த மூன்று கோடி ஆண்டுகளுக்கு இவரை வெல்ல முடியாத ஒருவர் என கொடுத்தவர் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் தெருக்கடந்த உயர்வலியுடைய. இந்த காலத்துல அந்த எல்லா தேசத்தையும் கட்டியாளக்கூடிய தன்மை அந்த இதெல்லாம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் அவர் விட்ட தவறு என்னென்றால் அவர் கொடுக்கவில்லை, யாருக்கும் அவர் கையாலே கொடுக்கவில்லையா, அது ஒரு தவறு. அடுத்தது பெண்களை இழிவாக நினைத்து விட்டார். நான் என்னென்று சொல்லுகின்றேன் சொன்னால், எந்த நாட்டிலும் சரி எந்த வீட்டிலும் சரி ஒரு பெண் அழுவாளாயிருந்தால் நாடும் முன்னேறுவது கஷ்டம், வீடும் முன்னேறுவது கஷ்டம். அதனால்தான் சீதை என்னும் கதா கதாபாத்திரத்தால் ராமனை பற்றிய இது சொல்லிக்க சொன்னான், சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் கோதை நிறைந்தது என்று சொல். இப்படி அந்த ராமருடைய விவரங்களை எல்லாம் சொல்லும் போது அவருடைய அழகை பற்றி சொன்னவன் ராவணனை பற்றி சொல்லும் போது அவருடைய வீரம்தான் சிறந்தது என்று சொல்லப்பட்டால் அவர்கள் செய்த தவறுகள் தான் எங்களுக்கு இதிகாசங்களாகவும் புராணங்களாகவும் வழிகாட்டி கொண்டிருக்கின்றன. இனி நடப்பவைகள் நல்லவைகளாக நடக்க வேண்டும். ஆகவே உங்களுக்கு தருகின்ற உதவிகள் மூலம் நீங்கள் எல்லோரும் அதை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய படிப்பை உங்களுடைய கல்வியை சரியான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த அனுபவம் என்பது உங்களுக்கு கிடைத்த அனுபவம் என்பது ஒரு அருமையான பள்ளிக்கூடம். மேலத்தையே கவிஞர் ஒருத்தன் சொல்லுவான், அனுபவம் என்பது ஒரு அருமையான பள்ளிக்கூடம், அதில் முட்டாள்கள் பயிற்சி பெறுவது அபூர்வம் என்று. ஆகவே மேலும் மேலும் நாங்கள் எங்களுடைய நடந்த சம்பவங்கள், நடக்கின்ற சம்பவங்கள் எல்லாத்தையும் அனுபவங்களாக கொண்டு எங்களுடைய எதிர்காலங்களை நல்ல முறையில் நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த உதவி என்பது உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு காலம் கிடைக்கும் என்பது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, செய்கின்றவர்களுக்கும் தெரியாது. ஆகவே கிடைக்கின்ற உதவியை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய கல்வியை முன்னெடுத்து செல்வீர்கள். ஆனால் அதுவே எனக்கு செய்கின்ற ஒரு சிறிய நன்றி கடனாக நான் எண்ணுவதோடு, இந்த ஸ்தாபனத்தை, இந்த இதை நான் நிர்வகிக்கின்ற போது, இதை ஆரம்பித்த போது சில நண்பர்கள் இடையே இணைந்து கொள்வார்கள், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு ஒதுங்கி விடுவார்கள். ஆகவே என்ன செய்தாலும் நான் தான், எது செய்தாலும் நான் தான். ஆகவே தேடி விட வேண்டும். எனக்கும் சில நேரத்தில் ஓய்வெடுப்போமா என்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் இங்க வந்தது பிறகு எனக்கு சுமையை கூட்டி விட்டீர்களோ என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆகவே இந்த உதவி பெறுகின்ற அத்தனை மாணவர்கள் நீங்கள் அந்த சிறப்பாக உங்கள் கல்வியை எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எனது பிள்ளைகளான இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் அத்தனை பேருக்கும் நான் எனது நன்றியை அவர்களுடைய பாத கமலத்தில் படைத்து பெரும் மகிழ்வடைகின்றேன். இந்த பிள்ளைகள் நான் அவர்களுடைய நேரத்தை பயன்படுத்தி நான் எதை சொன்னால் ஓமப்பா செய்கின்றோம். சில நேரம் எனக்கும் கோபம் வரும் அவர்களோடு, ஆனால் அது என்னுடைய அப்பா பிள்ளை என்ற உறவு. அவர்கள் எல்லாரும் எனக்கு சமம். எனக்கு எப்படி இப்படி ஒரு பிள்ளைகள் கிடைத்ததுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியே தீர வேண்டும். அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் நான் யாரையும் விட்டுருவேன் என்று சொல்ல முடியாது. ஏன்னா நான் எல்லாருடைய பேரையும் சொன்னால் யாரையாவது தவிர்த்து விட்டுருவேன். அது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் இது வந்து அப்பழுக்கற்ற ஒரு சுயாதீனமான ஒரு சேவை அமைப்பு என்ற ரீதியில தான் அவர்கள் பணியாற்றுகிறார்கள். அதே ரீதியில தான் நானும் பணியாற்றுகின்றேன். அதே நேரத்தில் இந்த கிராமப்புறங்களிலே வேலையாற்றுகின்ற சேவையாற்றுகின்ற திருமதி நிர்மலா மற்ற உத்தரபுரத்திலே சேவையாற்றுகின்ற ரூபவதனி, சுவாமினி, இவர்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்வது என்று தெரியாது என்று சொன்னால் அவர்களுக்கும் அந்த உணர்வுகள் இருக்கின்றன. ஆகவே உதவி பெறுகிறவர்கள் நீங்கள்.